அது பழுதாகி பணிமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய படத்தை கூட அவ்வப்போது அப்படி பிடித்து ஊடகங்களில் செய்தியாக்குறார்கள். ஏன் இப்படி அடிக்கடி செய்தியாகிறது? போக்குவரத்து துறை ஏன் இப்படி
இன்று சட்டசபையில் பேசிய எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ், பேருந்துகள் உடைந்து ஓடுவது போல அடிக்கடி வீடியோக்கள் இணையத்தில் வெளியாகி வருவது குறித்து அமைச்சர் sivasankar இடம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பேருந்துகளை ஏற்பாடு செய்ய வேண்டும்? நாகப்பட்டினம் பேருந்து பணிமனை என்பது ஒரு சிதிலமடைந்திருக்கிறது. அதனுடைய உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் அமைச்சர் அவர்கள் பரிசீலிக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே பேருந்துகள் உடைந்து ஓடுகிறது, கண்ணாடி இல்லாமல் ஓடுகிறது, படிக்கட்டு தொங்குகிறது என்றெல்லாம் செய்திகள் அவ்வப்போது எதிர்மறையாக வருகிறது. அது பழுதாகி பணிமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய படத்தை கூட அவ்வப்போது அப்படி பிடித்து ஊடகங்களில் செய்தியாக்குறார்கள். ஏன் இப்படி அடிக்கடி செய்தியாகிறது? போக்குவரத்து துறை ஏன் இப்படி குறிவைக்கப்படுகிறது? இதற்கு என்ன நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கிறீர்கள் என்பது குறித்தும் நாங்கள் அறிய விரும்புகிறோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் ஷானவாஸ் அவர்கள் பள்ளி கல்லூரி நேரம் குறித்து சொன்னார். சகோதரர் ஷானவாஸ் அவர்கள் குறிப்பிட்ட அந்த பள்ளி கல்லூரி நேரத்திற்கு ஏற்ப அந்த வசதி செய்து தரப்படும். அதே போல் நாகப்பட்டினம் மருத்துவக் கல்லூரிக்கு கூடுதல் பேருந்து வசதி கேட்டிருக்கின்றார். இப்பொழுது கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள், விரைவாக அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் பழைய பேருந்துகள் இயக்கப்படுகிறது என்ற செய்திகள் வருகிறது என்று சொன்னார்கள். கடந்த காலத்தில் ஓடிய பேருந்து கயிறு வைத்து கட்டப்பட்ட அந்த போட்டோவெல்லாம் எடுத்து இப்போ போட்டு ட்ரெண்ட் பண்ணுறதை சில IT wing செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஃபேக்ட் செல்வராஜ் அண்ணா கையை கொஞ்சம் பேச பேசாமல் இருங்க, நீங்கள் ஏந்திரிக்கும் போது பேசுங்க, உட்காந்துட்டு பேசாதீங்க. அதெல்லாம் fact check fact check team மூலம் ஃபேக்ட் செக் செய்யப்பட்டு
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
ஃபேக்ட் செக் செய்யப்பட்டு எந்த எவை பழையவை எவை புதியவை என்பதை எவை புதியவை என்பதை சரி செய்து கொள்கின்றோம்.
நீங்க செல்லூர் ராஜு உட்காருங்க. அது நடந்த விஷயத்தை சொல்றாங்க, கேட்டுக்கிட்டு இருங்க. அமைச்சர் பதில் சொல்லுங்க.
அண்ணன் செல்லூர் ராஜு தேவையில்லாமல் வண்டியில் ஏறுறாரு. நம்ம
அமைச்சர் பதில் சொல்லுங்க.
நான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.